நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான vijayakanth அவர்கள் கொரோனா தொற்று காரணமாக உயிரிழந்திருக்காரு. மருத்துவமனையில் அவரது உயிர் பிரிஞ்சிருக்கு. vijayakanth அவர்களுடைய மறைவு அனைவர் மத்தியிலுமே சோகத்தில் ஆழ்ந்திருக்குன்னு சொல்லலாம். மக்கள் மனசுல எப்போது நிலைச்சிருக்க ஒரு பிரபலம், சினிமால மட்டும் அக்கறையா இருக்கிற கேரக்டர்ல நடிக்கிறவர் இல்லைங்க, நிஜத்திலையும் மற்றவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்து பல துயரங்களை தீர்த்திருக்காரு. கடவுள் மாதிரி வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட அரசியலும் அதுக்கப்புறம் ஈடுபட்டு எதிர்கட்சி அளவிற்கு வளர்ந்த இவர் அதுக்கப்புறம் உடல்நலக் குறைவால் வீட்டிலே இருந்துட்டாங்க. குணமடைஞ்சு மீண்டும் அரசியல் களத்தில் இறங்குவார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அது நடக்கல. சில வாரங்களுக்கு முன்னாடி உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தாரு. ரீசெண்டாக வீடு திரும்பினாரு. மறுபடியும் இன்னைக்கு அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் vijayakanth அவர்கள் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி தமிழக மக்களிடையே மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். பல பேர் அவரது இல்லத்திற்கு போய் அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் நேரில் போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் தங்களுடைய வருத்தங்களை தெரிவிச்சிருக்காரு ட்விட்டர்ல. அது மட்டும் இல்லாமல் kamalhasan அவர்களும் விக்ரம், சாந்தனு, குஷ்பு உள்ளிட்ட பல பிரபலங்கள் தங்களுடைய ஆழ்ந்த வருத்தங்களை திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க சமூக வலைதளத்தில்.